நல்லா கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு தேவையான அளவு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா பரட்டி விடுங்க. அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சேப்பக்கிழங்க குக்கரில் ரெண்டு விசில் விட்டு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை மூடி போட்டெல்லாம் நமக்கு வேக வைக்க வேணாம். நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை மேலே இந்த மாதிரி தூவிட்டு அப்படியே கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி இது நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். சேப்பங்கிழங்குல இருக்க வளவளப்பு தன்மை போகிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா தூவி விடுங்க. இந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால அதில் இருக்க அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ஆகி வரும். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.